வந்தே மாதரம். மாலை முரசு, சென்னை 17/6/2024. முரசம் 17/6/2024. தமிழ்நாட்டில் தனித்து காங்கிரஸ் தனித்து இயங்க முடியுமா? இயங்க முடியாது சார். தமிழ்நாட்டில் மாத்திரம் இல்லை, இந்தியாவிலே இயங்க முடியாது. நீங்கள் வந்து 13/11/1991 பேப்பர் கொடுத்தீங்கன்னா இந்த காங்கிரஸ் இந்தியாவிலே இருக்காது. இது காங்கிரஸ் அல்ல, இது காங்கிரஸ் அல்ல. காங்கிரஸ் 1969 இந்திரா காந்தியால் பிளவுபடுத்தப்பட்டது. ஜனாதிபதி வேட்பாளராக நீலம் சஞ்சீவ் ரெட்டியை நிறுத்திச்சு காங்கிரஸ். பெங்களூரில் நடந்த காரிய கமிட்டி கூட்டத்தில் இந்திரா தான் முன்மொழிஞ்சாங்க. அப்புறம் டெல்லிக்கு வந்தோடனே மனசாட்சி பேசிச்சு அந்த அம்மாவுக்கு. அதனால் மனசாட்சிப்படி ஓட்டு போடுறேன்னு சொல்லி விவி கிரிக்கு ஓட்டு போட்டாங்க. விவி கிரி ஜெயிச்சார். அப்புறம் இவர் தோற்று போயிட்டார் சஞ்சீவ ரெட்டி. அப்போ நாங்கள் அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து இந்திரா காந்தியை கட்சி விட்டு விலகிட்டாங்க. இந்திரா காந்தி கட்சி விட்டு விலகி போயிடுச்சு. ஆளும் காங்கிரஸ் இருந்தது. அப்புறமா அந்த அம்மாவே 78ல் அவங்க கட்சியிலேருந்து விலகி இந்திரா காங்கிரஸ் ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. 1901 வரைக்கும் அது வந்து இந்திரா காங்கிரஸ் தான், காங்கிரஸ் ஐ தான். அதுக்கப்புறமா தான் தேர்தல் ஆணையத்தை கோல்மால் பண்ணி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி ஆகிட்டாங்க. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டினா சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் மாதிரி ஆக்கி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது வந்து டுபாக்கூர் கட்சி. இது யார் தயவு இல்லாமல் இதால் வாழ முடியாது. குறிப்பாக தமிழ்நாட்டில் வாழவே முடியாது. 1980 வரைக்கும் சத்தியமூர்த்தி பவன் உள்ளே போக முடியாது. பாராமச்சந்திரன் விலை போன அப்புறமா தான் சத்தியமூர்த்தி பவனுக்குள்ள உள்ளே போக முடிஞ்சுது. தெரியுதா? அதெல்லாம் சில காங்கிரஸ்காரர்கள், பழைய காங்கிரஸ்காரர்கள் செய்த தவறுனால அது நடந்தது. ஆனால் விரைவில் சத்தியமூர்த்தி பவன் காங்கிரஸுக்கு, அரசாங்கத்துக்கு சொந்தமாகும். அங்கே இருக்கிற எடுபிடிகள், இந்த சோனியாவின் எடுபிடிகள் எல்லாம் விரட்டப்படுவார்கள். எதுக்கு இது மாலை முரசுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதனால் இந்த செய்தி உங்கள் பார்வைக்கு வந்ததுன்னா தயவு கூர்ந்து 2 தபால் போட்டிருக்கோம் உங்களுக்கு. நான் அந்த 13/11/1991 பேப்பர் கொடுத்து உதவுங்க. தமிழ்நாட்டில் நல்ல அரசாங்கம் நடக்கிறதுக்கு பண்ணுவோம். நல்லா இந்த காங்கிரஸ் வந்து ஒன்றும் கிழிக்காது, ஒன்றுமே கிழிக்காது. அது திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க பிரச்சனை வேண்டாம். 84ல் இந்திரா காந்தியை கொன்னாங்க, இந்திரா கட்சி ஜெயிச்சது. 91ல் ராஜீவை கொன்னாங்க, இந்திரா கட்சி ஜெயிச்சது. அப்படி தான் வந்தது. அப்புறம் 2004ல் வாஜ்பாய் ஒளிருது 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 அப்படின்னு சொல்லி கூத்தடிச்சார். அப்போ தான் 2004 பிப்ரவரி மாதம் சோனியா ராஜீவை கொல்ல கூலி மனித வெடிகுண்டால் கொன்ற பிரபாகரனை பார்க்க ஆள் அனுப்பிய கதையும் நடந்தது 2004 பிப்ரவரியில். அது அப்போ வாஜ்பாய் தான் பிரதம மந்திரி. அது நினச்சிருந்தாருன்னா ஒரு செகண்டில் அந்த கட்சியை காலி பண்ணியிருக்கலாம். பிஜேபிக்கு என்ன பயம்னா, இந்த கட்சி போயிடுச்சுன்னா அந்த பழைய காங்கிரஸ்காரங்க எல்லாம் வந்துடுவாங்க, ஒன்றா சேர்ந்துருவாங்க, அப்புறம் நம்மளால் டான்ஸ் ஆட முடியாது, அந்த ஒரே பயத்தில் தான். அதனால் மாலை முரசு அவர்களே, இது வந்து காங்கிரஸ் கிடையாது. தயவுசெய்து காங்கிரஸ் காங்கிரஸ்னு சொல்லி இந்த தேசத்துக்காக சுதந்திரத்துக்காக போராடி இன்னும் இருந்த பல லட்சம் பேர், பல பேர், எத்தனாயிரம் பேர், எவ்வளோ பேர் ஜெயிலுக்கு போயிருக்காங்க, அவர்களெல்லாம் கேவலப்படுத்தார்கள். இது காங்கிரஸ் கிடையாது, காங்கிரஸ் கிடையாது, இது போலி காங்கிரஸ், டுபாக்கூர் காங்கிரஸ். ஜெய்ஹிந்த்.